அண்மை செய்தி. தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை முதலமைச்சரே நியமிக்க வகை செய்யும் சட்டத்திற்கு உயர்நீதிமன்றம் விதித்த தடை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் சட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த தடையை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் நேரலையில் பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்கலாம். பால்முருகன், வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை முதலமைச்சரே நியமிக்க வகை செய்யும் சட்டத்திற்கு உயர்நீதிமன்றம் விதித்த தடையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன?
அதாவது கடந்த ஆண்டு 11ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின்படி தமிழ்நாடு அரசு இயற்றிய 10 சட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதனை தொடர்ந்துதான் அதாவது தமிழகத்தில் உள்ள பாஜகவை சேர்ந்த ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர அவசரமாக ஒரு வழக்கை தொடர்ந்தார். அதாவது கோடை விடுமுறை நேரத்தில் மே மாதம் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு 5 நாட்களில் வழக்கு விசாரணைக்கு எடுத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக இன்று வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்வி, வில்சன் உள்ளிட்டோர் ஆஜராகி வாதிட்டார்கள். இது சட்டவிரோதமானது, தமிழ்நாடு அரசுக்கு உரிய வாதங்களை முன்வைக்க கூட அவகாசம் வழங்காமல் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வழக்கு விசாரணை என்பது வாதங்களை கேட்ட பிறகுதான் இடைக்கால தடை விதிக்கப்படும். ஆனால் இங்கு இடைக்கால தடை விதித்த பிறகு பதிலளிப்பதற்காக உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். தற்போது 16 பல்கலைக்கழகங்களில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக துணைவேந்தர்களை நியமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. ஆகவே இந்த வழக்கை உச்சநீதிமன்றமே விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை கேட்ட உச்சநீதிமன்றம் தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மே மாதம் 21ஆம் தேதி பிறப்பித்த இந்த இடைக்கால தடை உத்தரவை தற்போது ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. வழக்கை உயர்நீதிமன்றம் மீண்டும் விசாரித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்திய நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, புதிய நீதிபதி விசாரித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இன்று முதல் 6 வாரத்தில் இந்த வழக்கை விசாரித்து மூல வழக்கில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தெரிவித்திருக்கிறது. ஆகவே சென்னை உயர்நீதிமன்றம் இந்த துணைவேந்தர்களை நியமிப்பதற்கான சட்டத்திற்கு தடை விதித்த அந்த உத்தரவு தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கை மீண்டும் விசாரித்து 6 வாரத்தில் முடிக்க வேண்டும், வழக்கை வேறு நீதிபதி அமர்வு விசாரிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.